Skin problem, skin problem.
Skin problem, it means allergy, ஒவ்வாமை. அது எந்த வைத்தியராலும் குணப்படுத்த முடியாது. ஏன்னா உங்களுக்கு எதனால் ஒவ்வாமைங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் என்ன குழம்பு சாப்பிட்டீங்க, என்ன உணவு சாப்பிட்டீங்க, எது சாப்பிடும்போது ஒவ்வாமை வந்தது, அது டாக்டருக்கு தெரியாது. 6 மாதம் ஆகும் உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நீங்கள் புரியணும் எது சாப்பிடும்போது அப்படி வருதுன்னு. இதுக்கு இன் ஜென்ரல் கசப்பின் மிகுதி தோல் ஊறல். கசப்பு அதிகமாக எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஊற ஆரம்பிச்சிடும். சார், இந்த அவருக்கு ஊறலையே, அது வேற, நீங்கள் வேற. உங்கள் உடம்பில் கசப்பின் சுவை அதிகமாக இருந்தால் பாடி ஊற ஆரம்பிச்சிடும். சந்தேகம் இருந்தால் அகத்திக்கீரை, சுண்டக்காய், மிதுக்கு வத்தல் இதெல்லாம் சாப்பிட்ட அன்னைக்கு மறுநாள் ஊறுதான்னு பாருங்கள், ஊறும். என் வைத்தியத்தை வரும்போது கேட்பேன், ஊருன்னு சொன்னோடனே நேற்று முந்தானத்து என்ன சாப்பிட்டீங்க சார்? பாவக்காய் சாப்பிட்டேன் சார்பாங்க. கசப்பு அப்படி நிப்பாட்டுருங்க. It is excess. உங்கள் உடம்புக்கு அது எக்ஸஸ். அப்போ கசப்பின் நீக்குதல் தோல் அலர்ஜி மிகப்பெரிய இது. கெமிக்கல் ஆகாது, சுத்தமாக சோப்பே போடக்கூடாது. அதுக்கு பதிலாக ஒரு அற்புதமான ஒரு இதை சொல்கிறேன். ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னால் ஒரு ஃபோன், என் கால் ஃப்ரம் மெட்ராஸ், ஒரு அம்மா பேசுது. கொஞ்சம் வெல்டூடான ஆள் போல், எல்லா வைத்தியம் பார்த்து முடியலன்னு சொல்லிச்சு. அந்த ரெண்டு பிள்ளை, 8 வயசு ஆகுது. தண்ணியை ஊற்றுற உடனே சொரியணும். தண்ணியை தலையில் ஊற்றின உடனேயே மேலே சொரியும். எங்கெல்லாம் பார்த்துருக்காங்க. அதுக்கு என்ன செய்யலாம்னா, தோசை மாவு, இட்லிக்கு நம்ம அரைக்கிற தோசை மாவில் ஒரு அரை எலுமிச்சை பழத்தை புளியணும். அதுதான் சீயக்கான்னு நினச்சிக்கோங்க. உச்சியிலேருந்து உள்ளங்கால் வர நல்லா தேய்ச்சி ஒரு 5 நிமிஷம் காய விட்டுட்டு குளிக்கணும். இதை சொன்னேன். 4வது நாள் போன், கையை போகல சார் அங்கன்னா. அவங்க எத்தனையோ வைத்தியம் பார்த்துருக்காங்க. காரணம் அந்த ஃபேக்ட்ரியா, அந்த ஈஸ்ட்டு, அந்த இதில் எவ்வளவுக்கு எவ்வளோ புளிக்குதோ அவ்வளோக்கு எவ்வளோ யோகம். அப்போ நீங்கள் என்ன செய்யலாம், தினம் இட்லி போட்டு நிற்கிற ஆள் இருக்க மாட்டீங்க. 10 ரூபா 15 ரூபாய்க்கு வெளியே வாங்குங்க தோசை மாவு. அந்த கழுதையை வெளியே வச்சிருங்க. 2 நாள் ஆனாலும் 3 நாள் ஆனாலும் புளிச்சிக்கிட்டே இருக்க போகுது. 4 நாள் அதை யூஸ் பண்ணுங்க. அதை அதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க. புளிச்சா புளிக்கட்டும், ரொம்ப நல்லது அந்த ஈஸ்ட்டு. ஸோ அதை அப்படி வச்சுக்கோங்க. நம்ம வீட்டு தோசை மாவு தான் தேவையில்லை. அந்த அம்மாட்ட இருந்து இப்போ ஒரு 10 நாள் கழிச்சு போன் வந்துச்சு, பலபடி ஊறுது சார். என்ன செஞ்சீங்கன்னா தலைக்கு ஷாம்பு போட்டேன்னு. கெமிக்கலே ஆகாது. ஸோ தோசை மாவு லெமன் போட்டு தினம் குளிங்க. அந்த ட்ரபுள் நின்ன பிறகு தோசை மாவை ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். சோப்பு தேவையில்லை.
புளிப்பான தோசை.
மாவு தான் வேணும்.
இந்த ஸ்கின்னுக்கு அதுதான் அற்புதம்.
எலுமிச்சை.
துவாரங்கள்லாம் ஓப்பன் ஆயிரும். சோப்பு போட்டிங்கன்னு துவாரங்கள் மூடும். அப்படியே ஒரு மணி நேரத்துக்கு கொம்முன்னு இருக்கும். வெறும் அதுவே லேயரை கெடுக்கும். ஏன்னா அழுக்கு வெளியே போகாது. இது லேயர் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா வெளியே போயிடும். இதுதான் ஸ்கின்னு. ஸ்கின்னு வந்து ரொம்ப கஷ்டமான ஒன்று.
புளிச்ச தோசை மாவு.
தோசை மாவு எப்போ குளிச்சாலுமே லெமன்
டாக்டர் ஐடென்டிஃபை பண்ணுறது ரொம்ப சிரமம்.
இல்ல புளிப்பான
ஊற்றி தான் குளிக்கணும்.
தோசை மாவுல எப்போதும் லெமன் ஊற்றி தான் குளிக்கணும்.
எப்போதுமே லெமன் ஊற்றி தான் தேய்ச்சி குளிக்கணுமா?
அந்த உங்கள் தொந்தரவு நீங்கள் வரைக்கும் செய்யுங்க. அதுக்கு பிறகு தோசை மாவுக்கு மாறிடுங்க. அதுதான் சீயக்கான்னு நினச்சிக்கோங்க. லெமன் தேவையில்லை.
ஆ, அதுதான் கேட்குறேன்.
ஆனால் லெமன் போட்டு தேய்ச்சா ரொம்ப நல்லது.
நல்லது. சரி சரி.
ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி இடுக்கைகள் இருக்கிறது, கமுக்கூடில் இருக்கிறது, காது மடல், லெமன் வச்சு தேய்ச்சா தான் போகும். அடுத்து
அவங்க ஐயா டெய்லி அதான் குடிக்காங்க. தோசை மாவு லெமன் போட்டு தான் குடிக்காங்க.
நான் பவுடர் போடுவதில்லை, சீயக்காய் போடுவதில்லை, எதையும் யூஸ் பண்ணுறதில்லை.
எந்த டையும் அடிக்கிறது இல்லை.
அப்ப தலைக்கு
தோசை மாவு லெமன் தான், வேறு ஒன்றும் அதையே தேய்க்கலாம், சூப்பராக இருக்கும்.
தேய்க்கிறதுக்கு எதை தேய்க்கிறது? அதே தேய்க்கலாமா?
உச்சி குளிரும்.
சார், நான் ஒன்று கேட்கணும்.
எண்ணெயை தேய்ச்சிட்டு அதை தேய்க்கலாமாங்க?
என்னம்மா,
எண்ணெய் தேய்ச்சி அதை தேய்க்கலாமா?
நரமுடி.
எண்ணெய் தேய்க்கும் போது தலை ஈரமாக இருக்கக்கூடாது, அவ்வளோதான். தேய்ச்சி முடித்து தலை நல்லா தோட்டிட்டு ஆயில் அப்ளை பண்ணணும்.
இல்ல இல்ல,
இல்லை, எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு எடுக்க எடுக்க தோசை மாவு போடலாமாங்காங்க.
இல்ல, தோசை தேய்க்கலாமான்னு கேட்காங்க.
எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது.
எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது எதுக்கு? தோசை மாவு போடுங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அன்றைக்கி விட்டுருங்க.
ஓகே.
நான் சொல்கிறது நார்மலாக தேய்ச்சி குளிக்கும் போது தோசை மாவு தேய்ச்சி தான் குளிக்கணும். அது ஸ்கின் டிசீஸ்ன்னு இல்லை, உடம்பே நல்லாயிரும், பல பலன்னு இருக்கும்.
அதுதான் கேட்கணும்.
அது இன்னொன்று, அதை யூஸ் பண்ணிட்டு குளிச்சுட்டு தலை தோட்டும் போது பாருங்கள், குற்றால அருவியில் குளிச்ச மாதிரி இருக்கும். உங்கள் வீட்டு தண்ணியில் குளிச்சிருப்பீங்க, தோசை மாவும் லெமனும் குற்றாலத்தில் குளிச்ச மாதிரி இருக்கும். அதை என்ஜாய் பண்ணாதான் தெரியும்.